அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். நம்முடைய யூடியூப் சேனலில் பலரும் பல விஷயங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதிலே பலருக்கு தேவைப்படக்கூடிய கருவிகள் அனைத்துமே இங்கே குறிப்பிட்டுள்ள சகோதரி இந்திரா வடிவேல் அவர்களிடம் கிடைக்கும். அவளுடைய அவளுடைய கைபேசி எண்ணும் அவருடைய அக்கௌண்ட் நம்பரும் போட்டிருக்கேன். தேவைப்படுபவர்கள் புத்தகமோ காந்த காந்தங்களோ அக்குப்ரெஷர் கருவிகளோ எவை தேவைப்பட்டாலும் அவை அனைத்தும் அவரிடத்தில் கிடைக்கும். அவர் தான் என்னுடைய ஆத்தரைஸ்டு ஏஜென்ட் வச்சுக்கலாம், அப்படி கூட வச்சுக்கொள்ளலாம். அவங்கக்கிட்ட தான் எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த அவங்க இருக்கிறது மதுரை. நீங்கள் ஃபோன் பண்ணால் உங்களுக்கு கொரியரில் அவங்க க்ளீனாக அனுப்பிடுவாங்க. அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், எல்லாமே கொடுத்துருக்கேன். எனவே இந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் தங்களுக்கு தேவைப்படும் கருவிகளை நேரடியாக சகோதரி இந்திரா வடிவேல் அவர்களிடம் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். எல்லா விவரங்களும் அவரிடம் கிடைக்கும். ஏனென்றால் எந்த விதமான விற்பனையும் நான் செய்வதில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. எனவே மாணவர்களே, நீங்கள் மட்டுமல்லாமல் உங்கள் நண்பர்கள் அனைவரையும் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லும்படி கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் உங்களுக்கு தேவையான கருவிகளை நீங்கள் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். சகோதரி இந்திரா வடிவேலு, மொபைல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு ஐம்பது இருபத்தஞ்சி இருபது ஐம்பத்தொம்போது. பெற்றுக்கொண்டு உங்கள் தேவைகளை பூர்த்தி கொள் செய்து கொள்ளும்படி மிக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.